வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் வாழ்த்துக்கள். இயேசு கிறிஸ்து காட்டிக் கொடுக்கப்படுவது, சிலுவையில் அறையப்படுவது ஏற்கனவே முன்குறிக்கப்பட்ட நிகழ்வாக இருந்தாலும், அதில் சிலர் சம்பந்தப்பட்டிருந்தாலும் அவர்கள்தான் அந்த தவறை செய்ய வேண்டும் என முன்குறிக்கப்படவில்லை. ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் சுய சித்தத்தை, ஃப்ரீ will கொடுத்திருக்கிறார். எந்த காரியத்திலும் முடிவெடுக்கும் உரிமை நம் கரத்தில்தான் உள்ளது. இந்த லெந்து கால தியானங்களில் இன்று நாம் தியானிக்கும் வேத கதாபாத்திரம் தேசாதிபதியாகிய பிலாத்து. நமக்கு எச்சரிக்கையாக இருக்கின்ற கதாபாத்திரம் இந்த பிலாத்து. முதலாவது, உண்மையை அறிந்தும் இயேசுவுக்கு தவறான தீர்ப்பை அளித்த பிலாத்து. சுவிசேஷ புத்தகங்களின் இறுதி பகுதியில் வருகின்ற இயேசு கிறிஸ்துவின் விசாரணையில் பிலாத்து இயேசுவின் மேல் குற்றம் இல்லையென அறிந்து விடுவிக்க முயற்சிக்கின்றார். ஆனாலும் தவறான தீர்ப்பையே அளிக்கிறார். இரண்டாவதாக, ஜனங்களை பிரியப்படுத்த இயேசுவுக்கு தவறான தீர்ப்பை அளித்த பிலாத்து. மார்க்கு 15ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் ஜனங்களை பிரியப்படுத்துவதற்காக இயேசுவுக்கு தவறான தீர்ப்பை அளிக்கிறார். தன் பதவியை காத்து கொள்ள இந்த தவறான முடிவை அவர் எடுக்கிறார். மூன்றாவதாக, எச்சரிப்பையும் அசட்டை செய்து தவறான தீர்ப்பை அளித்த பிலாத்து. மத்தேயு 27ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே தன் மனைவியிடம் இருந்து நீர் அந்த நீதிமானை ஒன்றும் செய்ய வேண்டாம் என ஒரு எச்சரிப்பு வந்தும் தவறான தீர்ப்பை இயேசுவுக்கு அளிக்கிறார். அன்பானவர்களே, இந்த பிலாத்து தெரிந்தே தவறான முடிவை எடுத்திருந்ததை நாம் புரிந்து கொள்ளலாம். ஆண்டவருக்கு விரோதமாக செயல்படுவது தவறு என்று தெரிந்தும் சுயநலமாக நம் ஆசைகளை நிறைவேற்றி கொள்ள சிலர் இப்படிப்பட்ட முடிவுகளையும் எடுக்கிறார்கள். சரியான முடிவுகளை எடுக்க ஆண்டவர் நமக்கு பல வாய்ப்புகளை கொடுக்கிறார். நமக்கு சாதகமான காரியங்களை யோசிக்காமல் ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களையே தெரிந்தெடுப்போம். இந்த பிலாத்து தன் இறுதி நாட்களில் பைத்தியம் பிடித்தவனாக அலைந்து மரித்தான் என சரித்திரம் கூறுகிறது. இந்த பிலாத்துவின் வாழ்க்கை நமக்கு ஒரு எச்சரிக்கை. இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை நடத்துவாராக. ஆமென்.